வணக்கம் அன்பு யூஎஸ்எஃப், நான் உங்கள் சுரேந்தர். குடி குடியை கெடுக்குங்கிற மாதிரி நடிகர் ஸ்ரீகாந்தை தொடர்ந்து இப்போ ஸ்ரீகிருஷ்ணாவும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஸ்ரீகிருஷ்ணா கைதின் பின்னணி என்ன, வாங்க பார்க்கலாம். முதல்ல நடிகர் ஸ்ரீகாந்த் எப்படி கைது செய்யப்பட்டார்னு பார்த்தோம்னா, பிரதீப் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஸ்ரீகாந்தை விசாரிக்கிறாங்க. விசாரணையில் ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் உபயோகப்படுத்தினது உறுதியானதை அடுத்து ஸ்ரீகாந்த் கைது செய்யப்படுகிறார். அதை ஸ்ரீகாந்த் ஒத்துக்கொண்டார். இந்த நிலைமையில் பிரதீப் வந்து ஏற்கனவே ஸ்ரீகிருஷ்ணாவும் போதைப்பொருள் உபயோகிச்சார் அப்படிங்கிற வாக்குமூலத்தை கொடுத்துருக்காரு. அதன் அடிப்படையில் போலீஸார் வந்து அவரை விசாரிக்கலாம் அப்படின்ட்டு தொடர்பு கொள்ளும்போது தொடர்பு கொள்ள முடியல. ஏன்னா அவருடைய செல்ஃபோன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. அவருடைய வீட்டில் போலீஸார் விசாரிக்கும் போது அவர் கேரளாவில் படப்பிடிப்புக்காக போகிறாருங்கிற தகவல் கிடைக்குது. அதை அடுத்து போலீஸார் வந்து அவருக்கு ஒரு சம்மனை அவங்க வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. ஸ்ரீகாந்த் கைதாகும் போதே ஸ்ரீகிருஷ்ணா உஷாராகி செல்ஃபோனை அணைத்து வைத்ததாக சொல்லப்படுது. இந்த சூழ்நிலையில் இதிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு ஸ்ரீகிருஷ்ணா தன்னுடைய வழக்கறிஞர்களோட ஆலோசனை செஞ்சதாகவும் சொல்லப்படுது. சம்மன் வந்ததை அடுத்து அடுத்த நாள் தன்னுடைய வழக்கறிஞர்களோட ஸ்ரீகிருஷ்ணா வந்து ஆயிரம் விளக்கு காவல் நிலையத்தில் ஆஜராகிறார். ஆஜரானதுக்கப்புறம் வழக்கறிஞர்களை தாட்டி விட்டு ஸ்ரீகிருஷ்ணா கிட்ட விசாரணை ஆரம்பிக்கிறாங்க போலீஸார். முதல்ல விசாரணையில் ஸ்ரீகிருஷ்ணா என்ன சொன்னார்னா, எனக்கு போதைப்பொருள் உபயோகிக்கிற பழக்கம் இல்லை, நான் போதைப்பொருள் உபயோகிச்சது இல்லை, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய உடல்நிலை போதைப்பொருள் உபயோகிக்கும் அளவுக்கு இல்லை, எனக்கு பார்த்தா ஆன்ஜியோ பண்ணிக்கிறாங்க, அதனால் என்னுடைய உடல்நிலை இப்போ இருக்கிற சூழ்நிலையில் என்னால் போதைப் பொருளை எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறத முன் வச்சார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய குடல் மற்றும் நுரையீரலில் தொற்று இருப்பதாகவும் அதனால் வந்து போதைப் பொருளை உபயோகிக்க முடியாத சூழ்நிலையில் தான் இருப்பதாகவும் தகவல் தெரிவிச்சுக்கிறாரு ஃபர்ஸ்ட் போலீஸில். ஆனால் போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு போலீஸார் வந்து இதை ஏற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை. ஏன்னா இதற்கு முன்னாடியே போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீஸார் வந்து இவங்களை கண்காணிச்சுக்கிறாங்க, ஸ்ரீகாந்தையும் ஸ்ரீகிருஷ்ணாவையும். இவங்க போதைப்பொருள் உபயோகிக்கிறதா முன்னே இருந்தே அவங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. இந்த கைது நடவடிக்கைக்கு முன்னாடி இருந்தே அவருக்கு அவங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அதன் அடிப்படையில் விசாரணையை ரொம்ப தீவிரப்படுத்துகிறாங்க. தீவிரப்படுத்துகிறாங்கன்னா சும்மா இல்லை, சுமார் இருபது மணி நேரத்துக்கு மேலே இந்த விசாரணைங்கிறது தொடருது. இந்த நிலைமையில் கெவின்கிற ட்ரக் டீலரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த கெவினை அரெஸ்ட் பண்ணது ஸ்ரீகிருஷ்ணாவுக்கு தெரியாது. கெவின் யாருன்னா அவரும் ஒரு ட்ரக் டீலர். எப்படி பிரதீப் ஒரு ட்ரக் டீலரோ அதே மாதிரி அவர் ஒரு ட்ரக் டீலர். இவர் என்ன பண்ணிக்கிறாருன்னா, இவர் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுக்கிறாரு. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நடிகர் கிருஷ்ணா இருந்ததாக சொல்லப்படுது. அந்த குரூப் மூலமாகவே நிறைய டைம் கிருஷ்ணா வாங்கிக்கிறது உறுதிப்படுத்திக்கிறாங்க. இதை முதல்ல மறுத்த ஸ்ரீகிருஷ்ணா தன்னுடைய செல்ஃபோனை போலீஸாரிடம் காமிச்சிக்கிறார். போலீஸார் செல்ஃபோனை ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது அதில் ஒன்றுமே இல்லை. இதை தொடர்ந்து ஸ்ரீகிருஷ்ணா வந்து மருத்துவ பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அந்த கேப்பில் கெவின் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. கெவின் அரெஸ்ட் பண்ணும்போது கெவின் கொடுத்த வாக்குமூலத்தில் ஸ்ரீகிருஷ்ணா போதைப்பொருள் உபயோகிச்சது உறுதியாகிக்குது. அது மட்டும் இல்லாமல் கெவின் இருந்த குரூப்பில் ஸ்ரீகிருஷ்ணா அனுப்பின வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் இருந்திருக்கு. அதில் ஸ்ரீகிருஷ்ணா ஒரு கோடுவேர்டை பயன்படுத்தி தனக்கு பில்ஸ் தர மாதிரி நாலஞ்சு டைம் கேட்டுக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் தன்னுடைய வங்கி கணக்கிலிருந்து கெவினுக்கு பணமாற்றம் செஞ்சதும் அதில் பதிவாயிருந்துருக்கு. ஆனால் ஸ்ரீகிருஷ்ணா மொபைல் எடுத்து பார்க்கும்போது அதையெல்லாம் அழிச்சு வச்சிருந்துக்கிறார். கெவினை ரகசிய இடத்துல வச்சு விசாரித்த போலீஸார் அங்கிருந்த தகவலெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மீண்டும் கிருஷ்ணா கிட்ட விசாரணைக்கு வர்றாங்க. அதன் அடிப்படையில் தான் கிருஷ்ணாவை மீண்டும் மீண்டும் விசாரிக்கிறாங்க. இந்த விசாரணை முடிவில் தான் ஸ்ரீகிருஷ்ணாவும் போதைப்பொருள் உபயோகித்ததை உறுதிப்படுத்திக்கிறாங்க. இருந்தாலும் முதற்கட்ட மருத்துவ பரிசோதனையில் அவர் போதைப்பொருள் சமீபமாக உபயோகிச்சாருங்கிறதுக்கு எந்த சான்றும் இல்லை. ஆனால் இந்த போதைப் பொருளை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ளே உபயோகப்படுத்தியிருந்தால் தான் அது அந்த பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டில் காட்டும். அப்படி இருக்கும்போது இதுக்கு முன்னாடியே அவர் உபயோகப்படுத்திக்கிறாரா அப்படிங்கிற சந்தேகத்திலையும் விசாரணை தொடர்ந்தாங்க. மீண்டும் ஒரு முறை அவரை மருத்துவ பரிசோதனைக்கு இப்போ உட்படுத்துகிறாங்க போலீஸார். இந்த மருத்துவ பரிசோதனையில் அவர் போதைப்பொருள் உட்கொண்டது சமீபமாக உட்கொண்டது தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் ஸ்ரீகிருஷ்ணா கைது செய்யப்பட்டுவிட்டார் அப்படிங்கிறதான் தகவல். ஏன்னா போலீஸாருக்கு வலுவான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. அவருடைய வாட்ஸ்அப் டீட்டெயில், அவர் வங்கி கணக்கிலிருந்து பரிமாற்றம் செஞ்சது எல்லாமே போலீஸாரிடம் கிடைச்சிருக்கு. எப்படியாவது இந்த வழக்கிலிருந்து தப்பிச்செல்லாம் நினச்ச ஸ்ரீகிருஷ்ணா இப்போ கையும் களவுமாக சிக்கிக்கொண்டார் அப்படிங்கிறது தான் நிஜம். போதை எந்த விதத்திலும் அமைதி தராது, அது அழிவைத்தான் தரும் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம்னு சொல்லலாம். தன்னுடைய கரியரையே இந்த இரண்டு நடிகர்களும் தொலைச்சிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். போதையில் கவனம் செலுத்தினதுக்கு பதிலாக அவங்களுடைய திறமையில கவனம் செலுத்தியிருந்தாங்கன்னா சமீபமாக அவங்க கண்டிருந்த தோல்வி அப்படிங்கிறது வெற்றியாக மாறி இருந்திருக்கக்கூடும். ஆனால் அவங்க வழி தவறி போதையின் வழியில் சென்றதால் அவங்களுக்கு இப்போ இந்த நிலைமை. இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம அனைவருக்குமே ஒரு பாடம்னு சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.